Surasamharam வந்து வரும்போது பொதுவாக அந்த ஏழு நாள் முடியும் போது எந்த நாளை தவற விட்டாலும் அந்த சூரசம்ஹாரத்தை வந்து போய் பார்த்துடணும்னு நினைப்பாங்க. அதனுடைய சிறப்பு என்ன சார்?
நாம் எவ்வளவுதான் நல்லவராக இருந்தால் கூட இந்த உலகத்தில் வல்லவராக வாழ வேண்டிய நிர்பந்தத்தை போதிக்கக்கூடிய அம்சம் இந்த சூர சம்ஹார நிகழ்வுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சங்கடங்களையும் தேவையில்லாத சந்தேகங்களையும் தேவையில்லாத வம்புகளையும் தேவையில்லாத வழக்குகளையும் ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா, அல்லது நல்ல முடிவுக்கு வர வேணும் அப்படின்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சஷ்டி விரதத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க, ரொம்பவே பயனுள்ளதாக வந்து இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் சூரசம்ஹாரம் வந்து வரும்போது பொதுவாக அந்த ஏழு நாள் முடியும் போது எந்த நாளை தவற விட்டாலும் அந்த சூரசம்ஹாரத்தை வந்து போய் பார்த்துடணும்னு நினைப்பாங்க. அதனுடைய சிறப்பு என்ன சார்?
பொதுவாகவே எவ்வளவு சிறப்பான மனுஷனாக இருந்தால் கூட, எவ்வளவு பொறுப்பான மனுஷனாக வாழ்ந்தால் கூட, ஒரு வெறுப்பு அப்படிங்கிறது எல்லோருக்குமே இருக்குது அப்படிங்கிறது இயல்பாக தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் தகுதிக்கு மீறிய வெறுப்பு இருக்கும் இல்லையா, தேவையில்லாத வெறுப்பு, தகுதிக்கு மீறிய வெறுப்பு, தப்பே செய்யாமல் உங்களுக்கு தேவையில்லாத பகை வரக்கூடியது. அதாவது புகை நுழைய முடியாத இடத்துல கூட பகை நுழையும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பகையோடு வாழக்கூடிய, எவ்வளவுதான் பணம் அப்படிங்கிற தொகையோடு வாழ்ந்தால் கூட அதற்கு மேலே பகையோடு வாழக்கூடிய அம்சம் அம்சம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா. இந்த மாதிரியான பகை அல்லது வெறுப்பு அல்லது வந்து சங்கடம் அல்லது சந்தேகம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களிலிருந்து ஒருவருக்கு வந்து தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக சூர சம்ஸ்கார, அதாவது சூர சம்ஹார நிகழ்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை காணும் பொழுது கண்டிப்பாக அதில் ஓரளவாவது தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அந்த மனுஷால் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான சூர சம்ஹார சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது நாம் எவ்வளவுதான் நல்லவராக இருந்தால் கூட இந்த உலகத்தில் வல்லவராக வாழ வேண்டிய நிர்பந்தத்தை போதிக்கக்கூடிய அம்சம் இந்த சூர சம்ஹார நிகழ்வுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சங்கடங்களையும் தேவையில்லாத சந்தேகங்களையும் தேவையில்லாத வம்புகளையும் தேவையில்லாத வழக்குகளையும் ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா, அல்லது நல்ல முடிவுக்கு வர வேணும் அப்படின்னா, அதற்கு கண்டிப்பாக இந்த சூர சம்ஹார நிகழ்வை காணும் பொழுது உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
அந்த மாதிரியான சூர சம்ஹாரம் பெருமையான மனுஷனாக வாழணுங்கிற ஒரு முடிவில் நாம் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட அதில் வந்து கொடுமையான ஒரு அமைப்புகள் இருந்துன்னு வைங்களே, அந்த கொடுமையான கஷ்டங்கள் இருந்துன்னு வைங்களே, அந்த கொடுமையான கஷ்டங்கள் எல்லாம் விலகி மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையில் பெருமையான வாழ்க்கைக்கு வித்திடக்கூடிய அமைப்பு இந்த கந்த சஷ்டி சம்பந்தப்பட்ட காலங்கள் முடிஞ்சு சூர சம்ஹார நிகழ்வில் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி சில குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெத்த பிள்ளைக்கும் அப்பா அம்மாவுக்குமே, அதாவது பெத்தவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஆகாத ஒரு போதாத காலம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அந்த பிள்ளைகள் பெத்தவங்களுடைய தியாகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய உண்மையான தருணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த சூர சம்ஹார நிகழ்வு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சங்கடம் அப்படிங்கிறதுக்கு மேலே சந்தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் தேவையில்லாத ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து நல்லதொரு தீர்வு கிடைக்கக்கூடிய சந்தேகம் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து விலகி சந்தோஷம் அப்படிங்கிற அமைப்புக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய தருணத்தை அருளக்கூடிய அமைப்பு சூரசம்ஹார நிகழ்வுக்கு இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக சொல்ல முடியாத சோதனைகளையும் வெல்ல முடியாத வேதனைகளையும் தாங்கி அதற்கு மேலே இந்த உலகத்தில் வந்து அதாவது நல்ல விஷயங்களில் நல்ல வாழ்க்கையில் நின்று காட்டக்கூடிய, அதாவது பல்வேறு நன்மைகளில் வந்து வென்று காட்டக்கூடிய பாக்கியங்களை அருளக்கூடிய அமைப்பும் இந்த சூர சம்ஹார நிகழ்வுக்கு இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் செய்யக்கூடிய செயல் நல்ல செயலாக நன்மையான செயலாக இருந்தால் கூட அதில் வந்து தேவையில்லாத பயம் இருக்கும். இதை செய்யலாமா வேண்டாமா, இதை வந்து வாங்கலாமா வேண்டாமா, இதை பேசலாமா வேண்டாமாங்கிற ஒரு பயம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பயம் இல்லாமல் அந்த பயம் அப்படிங்கிற மூன்று எழுத்துக்கு மேலே ஜெயம் அப்படிங்கிற மூன்று எழுத்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தாண்டவமாடக்கூடிய பாக்கியத்தை அருளக்கூடிய அமைப்பு இந்த சூர சம்ஹார நிகழ்வுக்கு இருக்கிறதா நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. சாதாரண உத்தியோகம் போனால் கூட அந்த உத்தியோகத்தில் நம்ம கூட பணிபுரியக்கூடிய சக பணியாளர்கள் வந்து தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்தினா கூட ஓரளவு சமாளிச்சிக்க முடியும். ஆனால் உயர் அதிகாரி மேல் அதிகாரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத தொந்தரவு, பெண்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக தொந்தரவு, இதுவெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு தீர்வுக்கு வரணும் அப்படின்னா அதற்கு சூர சம்ஹார நிகழ்வு அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பை கொடுக்கிறதாக ஆன்மீக சூத்திரம் சொல்லி வச்சிருக்கு.
Super sir. இந்த சஷ்டி விரதம் இருந்து சூரசம்ஹாரம் நிகழ்வை பார்க்க போறதுக்காக கோவில்ல தங்கி பார்க்க இருப்பாங்க. அந்த கடைசி நேரத்துல வந்து பார்க்க முடியாம போயிரும்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. முருகனே தண்டிச்ச மாதிரிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க?
பொதுவாக ஒரு கோயிலில் தெய்வ சன்னதியில் வந்து சுவாமி தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் நமக்கு தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னு வைங்களே, ஒன்று உங்களுடைய விரத முறைகளில் அல்லது வழிபாட்டு முறைகளில் ஏதாவது சின்ன சின்ன குறை இருக்கலாம் ஒன்று.
அல்லது உங்களுடைய ஜாதக ரீதியாகவே இந்த வருஷம் எவ்வளவுதான் விரதம் இருந்தாலும், எவ்வளவுதான் சாமி கும்பிட்டாலும், எவ்வளவுதான் தானம் பண்ணினாலும் இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இல்லை அப்படிங்கிற விஷயத்தை எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த விரதம் அப்படிங்கிறது இந்த வருஷம் இருக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு இந்த வருஷம் சரியில்லாத காலம் அப்படிங்கிறது உங்களுடைய வயிற்றில், அதாவது கரு உருவாகும் போதே, நீங்கள் வயிற்றில் இருக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மை. விதிக்கப்பட்ட அந்த விதியை மாற்ற முடியாது. உங்களுடைய விரதம் எதுவாக இருந்தாலும் தற்சமயம் அந்த நல்ல காலம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கக்கூடிய காலம் இல்லை, கொஞ்சம் தடங்களாகும். இருந்தாலும் இந்த சோதனையான காலத்தை நீங்கள் இருக்கக்கூடிய விரதம் மூலமாக தாங்கிக் கொள்ளக்கூடிய தருணத்தை நான் கொடுக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை சாமி சொல்வதாக நம்ம எடுத்துக்கலாம். ஆக பொதுவாகவே என்னதான் நாம் வந்து விரதம் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட, தானம் செய்துக்கிட்டு இருந்தால் கூட, நம்மளுடைய ஜாதக சம்பந்தப்பட்ட, அதாவது பிறக்கும்போது என்ன வரம் வாங்கி வந்திருக்கிறோமோ அந்த வரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கொஞ்சம் திடமாக இருந்ததுன்னு வைங்களே, உங்களுக்கு தடங்கள் அல்லது தாமதம் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் என்னதான் நம்ம வாழ்க்கையில் கெட்ட காலமோ அல்லது போதாத காலமோ ஆகாத காலமோ இருந்தால் கூட அதை தோதாக சமாளிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த சுவாமி சம்பந்தப்பட்ட விரதங்கள் நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சூப்பர் சார், இந்த சூரசம்ஹார நிகழ்வோட சிறப்பு பத்தி ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்னு நம்புறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல், மாத ராசி பலன், தின ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது போன்ற விஷயங்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.